வேற உத்தர தூக்குறாங்க அஞ்சு பேர்.
தெரியும்.
விக்னேஸ்வர பாதபங்கயம் மாவட்ட செயலக ஸ்ரீ விநாயகன்ய சுவாமி பொங்கிரகாய விக்ன விநாயகன்யம் மனசா பக்தி பிரார்த்தையது. இல்ல, கையில ஒன்று இல்ல, கீழே கீழே, தலையில பண்ணணும்.
ஓகே. எங்களுடைய மாவட்ட செயலக உத்தியோகத்தர் தர்சிகா அவர்களுடைய தலைமையிலே இந்த பொங்கல் அழகான முறையிலே இங்கே போடப்பட்டிருக்கிறது. அங்கே அடுப்பு மூட்டப்பட்டிருக்கின்றது. அங்கே அவர்கள் தயார் நிலையில் தங்களுடைய பொங்கல் ஏற்பாட்டினை அங்கே மேற்கொண்டிருக்கின்றார்கள். அழகான முறையிலே அவர்கள் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலருமாகிய ஜே எஸ் அருள்ராஜ் சார் அவர்களுடைய தலைமையில் இந்த பொங்கல் விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே எஸ் மாவட்ட செயலாளருமாகிய ஜே எஸ் அருள்ராஜ் சார் அவர்களுடைய தலைமையில் நெல் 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 மணிகளை அந்த கதிர்களிலே இருந்து உதிர்த்தி எடுக்கின்ற வகையிலே தங்களுடைய மாவட்ட செயலர் மிக வேகமாக கைகளை உயர்த்தி தூக்கி அடிக்கின்ற போதுதான் அந்த நெற் கதிர்களிலே இருக்கின்ற மணிகள் கலைந்து விழும். அவை இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் இருக்கின்ற ஆலயத்தில் இருந்து புதிர் எடுத்து வந்து இங்கே இப்பொழுது உப்பட்டி அடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமாகிய ஜே எஸ் அருள்ராஜ் சார் அவருடைய தலைமையிலே மிகவும் அழகான முறையிலே இந்த பொங்கல் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பதினான்கு பிரதேச செயலகங்கள் பதினான்கு வகையான சுவைகளோடு இங்கே பொங்கல் ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரதேச செயலக அணியினரும் தங்களுடைய பொங்கல் ஏற்பாட்டினை அழகான முறையிலே கரும்புகளால் தோரணம் அமைத்து அங்கே கோலமிட்டு இந்த பொங்கல் ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது உப்பட்டி அடித்தல் நிகழ்ச்சி ஆரம்பமாகி அந்த நெல் மணிகளை சேகரித்து உரலிலே இட்டு அரிசியாக்குகின்ற நெல் குற்றுகின்ற நிகழ்ச்சி இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. உண்மையில் எங்களுடைய பதினான்கு பிரதேச செயலகங்களுடைய பிரதேச செயலாளர்கள், அதுபோன்று அங்கே கடமையாற்றுகின்ற உதவி பிரதேச செயலாளர்கள், பதவிநிலை உத்தியோகத்தர்கள், உத்தியோகத்தர்கள் என அனைவருமே இணைந்து இந்த மாவட்ட பொங்கல் விழாவை அழகான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தினுடைய முன்னிலையில் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பதினான்கு பிரதேச செயலகங்களும் தங்களுடைய பதினான்கு வகையான சுவையான பொங்கலை இங்கே வழங்க இருக்கின்றார். ஆமாம், இப்பொழுது அந்த நெல் மணிகள் தூற்றுகின்ற நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. பாரம்பரியமான முறையிலே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், உங்களுடைய காற்று வளத்துக்கு ஏற்ப நெல் தூற்றப்பட்டு அந்த பாரம்பரியமான நிகழ்ச்சி அவுரியிலே நின்ற பொழுது எங்களுடைய மட்டக்களப்பு பொறியிலே அழகான முறையில் அந்த நெல் மணிகள் தூற்றப்பட்டு.
இப்பொழுது அந்த நெல் மணிகள் சேகரிக்கப்பட்டு இப்பொழுது உரல்களிலே அங்கே நெல் மணிகள் இடப்படுகின்றது. அந்த நெல் மணிகள் குற்றப்பட்டு அரிசியாக்குகின்ற ஆமாம், அங்கே இப்பொழுது நெல் குற்றல் ஆரம்பமாக இருக்கின்றது. நிகழ்ச்சி எங்களுடைய அரசாங்க அதிபர், அது போன்று மேலதிக அரசாங்க அதிபர் இங்கே நெல் குற்றுகின்ற அந்த சம்பிரதாயபூர்வமான அந்த பாரம்பரியமான நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழகான முறையிலே மாற்று கையிலே அங்கே தென்மேற்கு பிரதேச செயலாளர் அவர்களும் அங்கே இணைந்து அந்த நெல்லை அங்கே பயப்படாம குத்துங்க, நீங்க வேண்டும். அதனை உண்மையில் பெண்கள் இணைந்து நெல் குற்றுவதுதான் எங்களுடைய தமிழர் பாரம்பரியம். பெண்கள் இணைந்து நெல்லை பிரதேச செயலகங்கள் பதினான்கு பதினான்கு மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பதினான்கு பிரதேச நெல் மணிகள் குற்றப்பட்டு அரிசியாக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை புடைத்து எடுத்து புது அகதியார் பாடசாலைகளிலே இருந்து பங்கு பெற்றுகின்ற பிரதேச செயலகங்களும் உங்களுடைய பொங்கல் ஏற்பாடுகளை நீங்கள் உடனடியாக மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ள பங்கு பெற்றிருக்கின்றார்கள்.
மேடமாக இஞ்சால வாங்க, போயே இருக்கு இஞ்சால பங்கு வாங்கல.
ஆம், மிகவும் கோலாகலமான முறையிலே மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் பதினான்கு அவர்களோடு மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்களும் அதுபோன்று ஒவ்வொரு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், அதுபோன்று கணக்காளர்கள், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர்கள், உதவி திட்டமிடல் பணிப்பாளர்கள், அதுபோன்று சமுர்த்தி முகாமையாளர்கள், அலுவலக துறை சார்ந்த ஒவ்வொரு துறை முறையில் தமிழர் பாரம்பரியத்தை எடுத்து எனும் வகையிலே இந்த பொங்கல் விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.
இல்ல இல்ல சின்ன
இந்த பொங்கல் விழாவிலே பதினான்கு சுவையுடைய பதினான்கு பிரதேச செயலக மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் நெய் பொங்கினார்கள். மண்ணை பற்று ஆலைமுறை பிரதேச செயலகம் மிளகு பொங்கலை அந்த எங்களுடைய மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலகம் அங்கே கால்நடைகள் வளர்ப்பு செய்திருக்கின்றார்கள். அதுபோன்று ஒரு நகர பிரதேச செயலகங்கள் பிரதேச பொங்கலை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலகம் தேங்காய்பால் பொங்கல். இப்பொழுது உங்களுடைய இந்த பொங்கல் பானைக்கான அரிசியிடல் நிகழ்ச்சி ஆரம்பமாகி இருக்கின்றது. அங்கே பால் பொங்கி இருந்து எங்களுடைய பிரதேச செயலாளர்களையும் பங்கு பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோன்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அகதியார் பாடசாலைகள், மண்முனை பாடசாலை பொறுப்பாசிரியர்கள், உரிய பொங்கல் ஏற்பாடுகளோடு பிரதேச செயலகங்களின் பொங்கல் பானைகளுக்கான கோலாகலமான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்ட பொங்கல் விழா அன்புடன் இங்கே அழைக்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அதிதிகளோடு இணைந்த வகையிலே இந்த மங்கள நிகழ்ச்சி ஆரம்பமாகி சம்பிரதாய மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தினுடைய மூசிக விநாயகர் ஆலயத்தினுடைய பிரதம குரு ஜெகதீஸ்வர குருக்கள் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முதலாவது சுடரினை ஏற்படுகின்றோம். அவரை தொடர்ந்து எங்களுடைய இந்த பிரதேச அவரை தொடர்ந்து எங்களுடைய இந்த பொங்கல் விழாவிற்கு தனது சுடரனை ஏற்றுவதற்காக எங்களுடைய மேலதிக அரசாங்க அதிபர் சுதர்சினி ஸ்ரீகாந்த் அம்மணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சுடரனை ஏற்றி வைப்பதற்காக அழைக்கின்றோம். அடுத்ததாக மாவட்ட பொறியியலாளர் அவர்களை அன்புடன் சுடரனை ஏற்றி வைப்பதற்காக அழைக்கின்றோம். அடுத்ததாக மண்முனை தென்மேற்கில் பெற்ற பிரதேச செயலாளர் அவர்களை அன்புடன் சுடரனை ஏற்றி வைப்பதற்காக அழைக்கின்றோம். அவர்களை அன்புடன் சுடரனை ஏற்றி வைப்பதற்காக அழைக்கின்றோம் அழைக்கின்றோம். தன்னுடைய அழகான முறையிலே மங்கள விளக்கேற்றலோடு ஆரம்பமாகி இருக்கின்றது. இங்கு சுடரினை ஏற்றி வைத்து அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இறை வணக்கம் கதிரொளி அறநெறி பாடசாலையினுடைய மதுமிகா
திருச்சிற்றம்பலம். மாதர் பிறை கன்னியாயோடும் களிறு வருவென கண்டேன் கண்டேன் அவர் யாரென கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம். உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரிய.
ஆசி உரை இடம்பெற இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தினுடைய மோசிகன்
சிறப்பாக களை கட்டியுள்ளது. சூரிய பகவான் உதிக்க அவருடைய நன்றி கடன் செலுத்தும் தமிழர்களின் பல விழாக்கள் இருந்தாலும் பொங்கல் விழாவை போல ஒரு விழா பாரம்பரிய முறைப்படி பாரம்பரிய மக்கள் தமிழருடைய கைகளில் தமிழுடைய வாழ்க்கை வரலாறுகள்.
ஒரு சிறிய ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர விரும்புகின்றேன். என்னென்னு சொன்னா, இந்த பொங்கல் விழான்றது எல்லா ஆலயங்களிலும், குறிப்பாக எங்களுடைய கிறிஸ்தவ ஆலயங்களிலும் இந்த விழா கொண்டாடப்பட்டது. என்னுடைய ஆலயத்திலும் இது கொண்டாடப்பட்டது. அந்த கொண்டாட்டத்தின் போது நான் அவர்களிடம் கேட்ட ஒரு கேள்வி, இந்த விழாவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா? என்னென்னு சொன்னா, இந்த பொங்கல் விழா என்பது உழவர்கள் கொண்டாட வேண்டிய விழா. அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விழா இருக்கின்றது. இந்த பொங்கல் விழா என்பது உழவர்களுக்குரிய விழா, உழவர்கள் கொண்டாட வேண்டிய விழா. இங்க இருக்கிறவங்கள அதிகமானோர் வயல்ல காலை வச்சிருக்க மாட்டோம். இப்ப குறிப்பா சொல்லணும்னு சொன்னா, இப்ப பொங்கல் விழாவில் வந்து அதிகமாக நடிகர்கள் நடிகைகள் இந்த பொங்கல் விழா அவங்க வீட்டுல கொண்டாடி போட்டோ எல்லாம் எடுத்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அப்படி போட்டு அதுல லைக்ஸ் எடுத்து அது ஒரு வருவாய் அவங்களுக்கு, அது ஒரு இன்கமாக அவங்க உருவாக்கி கொள்ளுவாங்க. இந்த உழவர்களுடைய விழாவுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. இப்ப இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் நாங்க வயல் பக்கமே போயிருக்க மாட்டோம். வயல் என்றா என்னென்னே தெரியாது. இது உழவர்களுடைய விழா. ஆனால் இன்றைய நாளில் நாங்கள் இதை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்கிறதா? ஆனால் இருந்தாலும் நாங்கள் இதனை தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, நாங்கள் இதை கொண்டாட வேண்டும். அது எங்களுடைய அந்த குடும்பத்தை பத்தி நாங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்ப்பது இல்லை. எனவே இந்த
என்னை அழைத்தமைக்கும் நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷமாக ஃபாதர் சொன்னது போலதான் நானும் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய வாழ்நாட்களிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், சிறு பிராயத்திலே நாங்கள் இருக்கின்ற பொழுது எனக்கெல்லாம் தெரிந்த அளவுக்கு உரல் உரலிலே குத்துகின்ற எங்களுடைய அம்மா மாரை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அழகாக அவர்கள் உரலிலே உலக்கை போட்டு அழகான முறையிலே அரிசியை எடுப்பார்கள். ஆனால் இப்பொழுது எங்களுக்கு அதை செய்வதற்கு தெரியாதபடிக்கு நாங்கள் இருக்கிறோம். அதாவது ஏன்னு சொன்னால், இப்பொழுது நாங்கள் எல்லாரும் எங்கு மில்லுக்கு போகிறோம், அங்கே அரிசியை குத்தி கொண்டு வந்து நாங்கள் இங்கே அதை அரிசாக்கி நாங்கள் சோறு காய்ச்சுகிறோம். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கை மற்றங்கள் மாறிக்கொண்டு செல்கின்றது. ஆனாலும் நாங்கள் மாறக்கூடாது. நாங்கள் பார்க்கிறோம், வேதாகமத்தில கூட, அதாவது பைபிள்ல கூட இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அறுவடையின் பண்டிகை என்று சொல்லி. அதாவது அவர்கள் படும் கஷ்டங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதை நாங்கள் ஒரு
மாவட்ட பொங்கல் விழா மிகவும் கோலாகலமான முறையிலே பதினான்கு பிரதேச செயலகங்களை இணைத்த வகையிலே அழகாக.
மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் பதினான்கு பிரதேச செயலகங்களையும் இணைத்து நடத்தப்படும் பொங்கல் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எமது மாவட்ட செயலாளர் அவர்களை இப்பொங்கல் விழாவுக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். அதே போன்று மேலதிக மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் அனைவரையும் இவ்விழாவுக்கு வரவேற்கின்றோம். அதுபோல பதினான்கு பிரதேச செயலகங்களிலிருந்து பங்கு பெற்றிருக்கும் பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், திட்டமிடல் பணிப்பாளர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். அதுபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அறநெறி விழுமிய கல்வியினை வ- வலுப்படுத்தும் நோக்கோடு எமது சுற்று வட்டாரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் அறநெறி பாடசாலைகள் மற்றும் ஞாயிறு
திறன்களையும் வளர்க்க உதவியாக இருந்து வந்துள்ளன. சிறார்கள் சிறார்கள்.